நம்ம சேனல்ல சில மாதங்களுக்கு முன்பே சொல்லியிருந்தோம் சுந்தரி சீரியல் முடிய போகுதுன்னு. இப்ப இந்த சீரியலுக்கான கிளைமேக்ஸ் ஷூட்டிங் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வந்து முடிஞ்சிருக்குது. இந்த சுந்தரி சீரியல் கிளைமேக்ஸ் வந்து கூடிய விரைவில் சன் டிவில ஒளிபரப்பாக போகுது. இந்த சீரியலுக்கான கிளைமேக்ஸ் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாருமே வந்து அழுது இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு 4 வருடம் கிட்ட இந்த சீரியல் வந்து சன் டிவில வந்து ஒளிபரப்பானதுனால எல்லாரும் வந்து ஒரு ஃபேமிலியாவே இருந்திருக்கிறாங்க. இதுக்கு மேல இந்த சீரியல் வந்து இருக்க போறதில்ல, இதுக்கு மேல நம்ம வந்து நடிக்க போறதில்ல இந்த டீமோட அப்படின்னு நினைச்சு எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது இருக்கிறாங்க. கிளைமேக்ஸ் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட சில பிக்சர்ஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியாவில வெளியாகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 1100க்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வருது வெற்றிகரமா. கிட்டத்தட்ட 3 வருடங்கள் கிட்ட இந்த சீரியல் வந்து சன் டிவில ஒளிபரப்பாகி இருக்குது. ஒளிபரப்பான நாள் முதல் இன்று வர மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் சன் டிவிக்கு நல்ல டிஆர்பி ரேட்டிங்கும் வாங்கி கொடுத்துட்டு இருக்குது. டாப் 5 தமிழ் சீரியல்ஸ்ல கண்டிப்பா இந்த சீரியலுமே இடம்பெற்றுட்டு இருக்குது இன்ன வரைக்குமே. இருந்த போதிலும் சன் டிவில புத்தம் புது சீரியல்கள் எல்லாம் வரத்துக்கு லைன் அப்ல வச்சிருக்கிறாங்க. அந்த காரணங்களாலையும் இந்த சீரியல் வந்து கிட்டத்தட்ட 1100க்கும் மேற்பட்ட எபிசோடுகளோடு தாண்டி ஒளிபரப்பாக்குறதுனால இது ஒரு பழைய சீரியலா கருதப்படுது. இந்த காரணங்களாலையும் இந்த சீரியல் வந்து இப்ப முடிவுக்கு வருது. இந்த கிளைமேக்ஸ்ல சுந்தரி வந்து வெற்றியை திருமணம் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்க போகுது. இது மட்டும் இல்லாம அனுவும் கார்த்திக்கும் ஒன்னா சேர்ந்து வாழ போறாங்க. அனுவும் கார்த்திக்கும் ஒன்னா வாழ போறாங்க. சுந்தரியும் வெற்றியும் திருமணம் செய்துகிட்டு அவங்களும் ஒன்னா வாழ போறாங்க. இந்த ரெண்டு ஜோடியும் மகிழ்ச்சியோட அன்போட ஒன்னா வாழ போறன்ற மாதிரி தான் இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் வந்து அமைய போகுது. இந்த சீரியலை வந்து ஹாப்பி எண்டிங்கோட தான் முடிக்க போறாங்க. இந்த சீரியலை முடிச்ச கையோட இரவு 7 மணிக்கு புத்தம் புதிய தொடரான ஆடுகளம் சீரியலை வந்து அந்த ஸ்லாட்ல ஒளிபரப்பு பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே பார்க்கப்படுது. எது எப்படியோ கிட்டத்தட்ட 3 வருடங்களுக்கு மேல ஒளிபரப்பாகிட்டு வர சுந்தரி மெகா தொடர் வந்து இப்ப முடிவுக்கு வர இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு சுந்தரி மெகா தொடர் ரொம்ப பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.